செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுகவுக்கு தோல்வி உறுதி, விழுப்புரத்தில் விழுந்த அடி, அமைச்சர் பெருமக்களுடைய அலப்பறை, ஊடகத்தின் ஊதாரித்தனம். இந்த 4 தலைப்புகளை தான் ஒவ்வொன்றா பார்க்க போறேங்க. முதல்ல நான் ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை பாருங்களேன். அப்பா, முதல்வர் வந்து நேற்று திண்டிவனத்தில் நடத்தின ரோட் ஷோ மாதிரி இருக்கிறதே அப்படின்னு சொல்லுவீங்க. அதே தான்பா. அதுவும் இல்லாமல் முதல்வர் இடத்துல மக்கள் கை கொடுப்பதற்காக முண்டி அடிக்கிறாங்க, வாழ்த்தை தெரிவிக்கிறாங்க, கோஷமிடுகின்றார்கள். முதல்வரை பார்ப்பதற்கு மக்கள் சாரசாரியாக வந்திருக்கிறாங்க. பதாகைகள் கையில் இருக்கிறது, கொடிகளும் தோரணங்களும் இருக்கிறது. கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை எல்லாம் பார்க்கின்ற போது அடுத்தது திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இந்த ரோட் ஷோவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலாக நீடித்தது. முதல்வரும் இந்த ரோட் ஷோவில் நடந்து வந்து மக்களுடைய வாழ்த்தை பெற்றுக்கொண்டாரு. இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் முதல்வரிடத்துல கை கொடுக்க வேண்டும் என்று முண்டியடித்த காட்சி தான் நீங்க பார்த்தீங்க. ஆனால் இன்னொரு காட்சியும் அங்கே அரங்கேறியது. என்ன தெரியுமா? கை கொடுத்தவனை விட மனு கொடுத்தவன் தான் அதிகம். ரெண்டாவது, முதல்வரை விட்டா முற்றுகையிட்டிருப்பாங்க போல் இருக்குதுங்க. ஆனா கட்சிக்காரனும் காவல்துறையும் முதல்வரை முற்றுகையிடுவதற்கு விட மாட்டாங்க என்பதனால நாகரிகமாக முதல்வர் காலில் மாற்றுத்திறனாளிகளும் பள்ளி பிள்ளைகளும் விழுந்து கோரிக்கை வைத்ததும், குடும்பஸ்தர்களும் விவசாயிகளும் அரசாங்க ஊழியர்களும் முதல்வரிடத்துல கைகூப்பி வணங்கி எங்க கோரிக்கை நிறைவேற்றுங்க என்று சொல்லிட்டு வேண்டி நின்ற கண்ணீர் காட்சிகளையும் இந்த ரோட் ஷோவில் நம்மளால பார்க்க முடிந்ததுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வரவேற்றவனை விட, கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தவனை விட மனு கொடுத்தவன் தான் அதிகம். அப்படின்னா இங்க ஒரு உண்மையான நிலையை ஊடகம் வெளிக்காட்ட தவறிவிட்டது. என்னன்னு பார்க்கும்போது மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கமானது ஏதாவது ஆட்சிக்கு வந்தால் செய்யும் என்று எதிர்பார்த்த மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. இரண்டாவது, கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேறவில்லை. அதையெல்லாம் தாண்டி முதலமைச்சரிடத்துல இவ்வளோ மனுக்கள் கொடுக்குறாங்கன்னா அப்புறம் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, இல்லை அமைச்சர் பெருமக்கள் தான் என்ன பண்ணாங்க? அதையெல்லாம் தாண்டி திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து கீழ்மட்ட அதிகாரிகள் வரைக்கும் என்ன பண்ணாங்க? மாலை நேரம் இருட்டி போய்விட்டது. இருந்தாலும் முதல்வர் எப்ப வருகின்றாரோ அவர் வருகின்ற வரைக்கும் காத்திருந்து அவர் கையில மனுக்களை தந்துடணும், அப்போவாவது வந்து நம்முடைய கோரிக்கை நிறைவேறுமா என்று பார்க்கலாம் என்று ஒத்த காலில் மக்கள் நிற்கிறாங்கன்னா அப்போ இந்த ஆட்சி சிறப்பாக நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை மக்களுடைய தேவைகள் ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி பூர்த்தி செய்து விட்டது என்று நினைக்கிறீங்களா? இல்லை அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்டிருக்காங்களா? இல்லை நிறைவேற்றியிருக்கின்றார்களா? நாம் ஒத்துக்க முடியுமா? இல்லை இந்த ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாத சிறப்பான ஆட்சி தான் நடக்கிறதா? முதல்வரை வாழ்த்துகின்ற தருணத்தில் கையில் மனுக்களை வச்சுட்டு எப்படா வருவார் என்று காத்திருந்து அவர் கையில் மனுவை திணித்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, இந்த ஆட்சி சரியாக தான் நடந்திருக்கிறதா 4 ஆண்டு காலம்? இதில் சில கொடுமைகளும் நம்மளால் பார்க்க நேர்ந்தது. முதல்வரை பார்ப்பதற்கு கட்சிக்காரனும் சரி, பொதுமக்களும் சரி, இளைஞர்களும் சரி முண்டி அடிக்கின்ற இந்த தருணத்தில் மாற்றுத்திறனாளிகளும் வந்திருந்தாங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் முதல்வர் காலில் விழுந்து கோரிக்கை வச்சாங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு அதிகபட்சமாக என்ன கோரிக்கை இருக்கும்? அவங்க கூட இந்த பெரும் கூட்டத்தில் முட்டி மோதி வந்து முதல்வர் காலில் விழுந்து கோரிக்கை வச்சாதான் அது நடக்கும் என்றால் அப்புறம் இந்த ஆட்சி நல்லா நடக்குதா? இல்லை இந்த ஆட்சியை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் சரியாதான் நகர்த்திக்கிட்டு போறாங்களா? மாணவருடைய கோரிக்கையை முதல்வரிடத்துல தான் சொல்லணும் அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக? எத்தனை மாணவிகளும் எத்தனை மாணவர்களும் வந்து முதல்வரிடத்துல கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுந்து கோரிக்கை வச்சாங்க தெரியுமா? அப்படின்னா இந்த பெருங்கூட்டத்தை பார்த்துட்டு ஆஹா சூப்பரா நடக்குதுப்பா ஆட்சி அப்படின்னு வந்து நம்ம நினைச்சிட்டு போனோமா, நம்ம வெற்றி பெறுவோமா? அடுத்தது அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் கட்சியை இந்த மாவட்டத்தில் சிறப்பாக வளர்த்துருக்காங்க. அதனால தான் முதல்வர் வந்திருக்கிறாருன்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த கட்சிக்காரனும் வந்து ரெண்டு பக்கம் நின்றுட்டாயா. வந்திருக்கின்றவன் கட்சிக்காரனை தாண்டி பொதுமக்களும் வந்திருக்கிறாங்கன்னா இந்த ஆட்சியில் எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால பலன் பெற்றிருக்கின்றார்கள். 1000 ரூபாய் கொடுத்துருக்குமா இல்லையா? அதுலேயும் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ படித்தாங்கன்னா அவங்களுக்கும் 1000 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம். குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபாய் போதும் இல்லையா? அதனால நம்மளை வாழ்த்த வந்திருக்கிறாங்க. கட்சிக்காரனும் வந்து பார்த்தீங்கன்னா குறைகளை கேட்டு நல்லா செஞ்சிருக்கிறான். அதனால தான் ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அலை மோதுது, நம்மளால நகர்ந்தே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நினைச்சாருன்னா அது ஏமாற்று வேலை. ஏன்னா எடப்பாடியும் இப்படிதான் நினைச்சாரு 2021க்கு முன்பாக. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டமாக இன்னைக்கு முதல்வர் ஆய்வு கூட்டம் நடத்துறாரு பாருங்க, அதை விட பெட்டரா வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆய்வு கூட்டம் நடத்தினார். அப்படி ஆய்வு கூட்டத்துக்கு போகின்ற போது அன்றைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் இப்படிதான் ரோட்டினுடைய இருமருங்கிலும் ஆய்வு கூட்டத்தினுடைய வாசற்படியிலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பெரும் திரளாக கூட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி எப்படி இருக்கு பத்தியா, எழுச்சியாக இந்த மாவட்டத்தில் நாங்கள் எப்படி வளர்த்துருக்கோம் பாத்தியா, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு காசு கொடுத்து கொண்டு வந்து இருமருங்கிலும் நிறுத்தி வைத்து எடப்பாடியை ஏமாற்றினாங்க.
எடப்பாடி வந்திருக்கின்ற கூட்டமானது நமக்காக வந்திருக்கிறது, அதிமுக வந்திருக்கிறது, நம்ம ஆட்சிக்காக வந்திருக்கிறது. இவ்வளோ நற்சான்றிதழ் தருகின்றார்களே மக்கள், அடுத்தது நாம வெற்றி பெறாம யாரா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி யாரெல்லாம் கூட்டணியில இருக்கணும் என்று சொல்லிட்டு அமித்ஷா சொன்னாரோ அதையெல்லாம் கேட்காம நான் வெற்றி பெறுமே என்று நினைச்சாரு. ஆனா அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் தன் மீது அதிருப்தி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்தார்கள். அதை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமி தோத்தார். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆய்வு கூட்டத்துக்கும் போகின்ற பொழுதும் இரு மருங்கிலும் மக்களை வரிசையா நிக்க வச்சு மக்கள் பார்க்க வந்திருக்கிறாங்க, நாம கார்லயே போனா தப்பு, இறங்கி மோடி மாதிரியே நம்மளும் ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்றதுக்காக ரோட் ஷோ நடத்துறாரு. ஆனா மக்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக 4 ஆண்டு முடிஞ்சு போச்சியா. 4 ஆண்டுல இன்னைக்கு தான் நம்மளை பார்க்குறாங்கய்யா. அதுவும் நாம அவங்கள தேடி வருகின்ற பொழுது நம்மளை தேடி அவங்க வந்ததே கிடையாது அப்படின்ற எண்ணத்துடன் தான் சத்தியமாக கை கொடுத்துட்டு போயிருப்பான். போராட்டம் நடத்த வேண்டும் என்று நினைச்சா காவல்துறையினும் கட்சிக்காரனும் அங்கே விடமாட்டான். இல்லைன்னு வச்சுங்களேன், கோரிக்கை வச்சவங்க அத்தனை பேரும் வரிசையா நின்று போராட்டமே நடத்திருப்பாங்க. அவ்வளவு கோரிக்கை மனுக்கள் தான் குவிந்தது. அவ்வளவு எதிர்பார்ப்புகளும் அவ்வளவு கோரிக்கைகளும் இருக்கிறது. ஆனா முதல்வர் இதையெல்லாம் நிறைவேற்றாம ஊடகமும் உண்மையை பேசாம மறைப்பதனால நிச்சயமாக திமுக ஆட்சியினுடைய உண்மையான நிலவரம் அவருக்கு தெரியாம இருக்கலாம், கள நிலவரமும் புரியாம இருக்கலாம். அமைச்சர் பெருமக்களும் கையில் இருக்கிற காசை வச்சுக்கிட்டு மக்களை ஒன்று திரட்டி இன்னைக்கு வரிசையா நிக்க வச்சு பலத்தை காட்டிடலாம். ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொடுத்த மனுக்கு கூட விடிவு கிடைக்கவில்லை என்றால் என்ன நினைப்பாங்க? அடா போடா, அந்த கூட்டத்துல அடி ஓத வாங்கிக்கிட்டு வரிசையில நின்று முதலமைச்சர்கிட்ட மனு கொடுத்தையா, ஒண்ணுமே வேலைக்கு ஆகலையா. அடா எம்எல்ஏ கிட்ட கொடுத்தேன், எம்பி கிட்ட கொடுத்தேன், அமைச்சர் கிட்ட கொடுத்தேன், கட்சிக்காரங்கிட்ட கொடுத்தேன், அதிகாரிங்க கிட்ட கொடுத்தேன், எவங்கிட்ட கொடுத்தும் வேலைக்கு ஆகல. ஆனா முதலமைச்சர்கிட்டயே நேரடியாக கொடுத்தேன்யா, அங்கேயும் போய் வேலைக்கு ஆகலையா. எப்படியாவது ஒரு வருஷங்கிறது செஞ்சிருவாங்கன்னு பார்த்தா டீல்ல விட்டாங்கய்யா. அதனால காசு கொடுத்தா கூட இவனுக்கு ஓட்டு போட மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல முடிவெடுப்பாங்க. அதனால கை கொடுத்தவனை விட மனு கொடுத்தவன் இந்த விழுப்புரத்துல அதிகமான பேர் இருந்ததுனால எனக்கு தெரிந்து இந்த மனுவே திமுக விழுந்த அடி என்று நினைக்கிறேன். இந்த 4 வருஷமா இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக மனு கொடுப்பது குறைந்திருக்கும். அதனால திமுக எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அமைச்சருடைய அளப்பறையே என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்த்து எவனும் பேசக்கூடாது, அதுக்கு தரக்குறைவா பதிலளிக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, எவனா எதிர்த்து பேசிவிட்டா நேரா ஸ்டேஷனுக்கு போய் அவனை ஏன் வெளியே விட்டுருக்க, உள்ள தூக்கி போடு அப்படின்னு சொல்றது. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலைவாசி பற்றி பேச மறுக்கிறது, சட்ட ஒழுங்கை பற்றி பேச மறுக்கிறது, ரெண்டாவது எதிர்கட்சியுடைய போராட்டத்தை வந்து காட்ட மறுக்கிறது, ரெண்டாவது ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு திமுக ஆட்சியின் தோல்வியை பேசுவதற்கு கூட இந்த ஊடகம் அனுமதி மறுக்கிறது. ரெண்டாவது எல்லாவற்றையும் விடவும் எல்லா கட்சிகளையும் பிரிக்கின்ற வேலையை இந்த ஊடகம் செய்கிறது.
திமுக என்ன ஆசைப்படுது? எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு வரிசையில் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, அதனால பாஜகவும் அதிமுகவும் பிரித்தே வைக்க வேண்டும், அதற்கு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி அதிமுக பெரிய கட்சி, அதனுடன் வந்து எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்கின்ற பொழுதுதான் ஒரு பெரிய வெற்றியை நம்ம பெற முடியும். ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு 14 கட்சி கூட்டணியுடன் இருந்துக்கிட்டு திமுக வீழ்த்துவது என்பது எளிதான காரியம் அல்ல அப்படின்னு வந்து சுட்டி காட்ட வேண்டிய ஊடகமானது, ஏன்னா 4 ஆண்டு காலமாக மக்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய, சட்ட ஒழுங்கை சீரழித்து இருக்கக்கூடிய, விலைவாசியை விண்ணுக்கு தள்ளி இருக்கக்கூடிய, பால் விலையிலிருந்து அப்புறம் வீட்டு வரியில இருந்து மின்சார கட்டணத்தில் இருந்து தொழில் வரியில இருந்து எல்லாமே உயர்ந்து போய் கிடக்கிற இந்த தருணத்தில், கொரோனாவுக்கு பிறகு எல்லாமே கேள்விக்குறியாயிருக்கிற இந்த தருணத்தில் எதையும் கண்டுகொள்ளாம மெத்தன போக்கு செயல்படுகின்ற இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்காம, மக்களுடைய எதிர்ப்பை காட்டாம எதிர்கட்சிகளை பிரிக்கின்ற வேலையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய ஊதாரி தன்மையினுடைய காரணமாக மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறது திமுக. ஆனால் எதிர்கட்சிகளும் ஊடகம் எதை கட்டமைக்கிறதோ அதை நினைச்சுக்கிட்டு ஒன்று சேராம விட்டுறாங்க. அதுவே திமுகவுக்கு பலம் என நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் மனதில் திமுக வேண்டாம் என்ற எண்ணம் உருவாகி இருக்கிறது. கடைசியாக ஒரு கோரிக்கை வைப்போம், அந்த கோரிக்கையாவது இந்த அரசாங்கம் நிறைவேற்றுதா பார்க்கலான்றதுக்காக தான் முதல்வரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் திமுக உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்கட்சிகளும் வந்து தன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்று சொல்லிட்டு ஒரு சுய பரிசோதனை செய்யணும். அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும். சில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டாம சில தலைவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. அது மாபெரும் ஒரு தவறு. இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போய் பேச வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்றத பத்தி பேசணும், விலைவாசி எப்படி இருக்குது என்ற விஷயத்தை பத்தி பேசணும். அதையெல்லாம் தாண்டி ஈரோட்டில் அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்களா, குடிநீர் பஞ்சத்தை தீர்த்திருக்காங்களா, வடிகால் பணியை செஞ்சிருக்கிறாங்களா, மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்களா, அம்மா உணவகத்தை நன்றாக பராமரித்திருக்கின்றார்களா, ஏழை எளியோருடைய எதிர்பார்ப்பை சரி செய்திருக்கின்றார்களா, பென்ஷன் கரெக்டா வருதா, 100 நாள் வேலைக்கு பணம் கொடுத்துருக்கிறாங்களா, விலைவாசி எப்படிதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுமான பொருட்கள்ல இருந்து கஞ்சி கொடுக்கின்ற அரிசி வரைக்கும் விலையேற்றத்தை பற்றி பேச வேண்டிய சீமானவர்கள் இன்னைக்கு எதை பத்தி பேசிட்டு இருக்காரு? பெரியாரை பற்றி பேசிட்டு இருக்காரு. இப்படி பெரியாரை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்ற போது திமுகவுடைய தவறுகள் மக்களை எப்படி உணர்ந்து கொள்வார்கள்? அன்றாட பிரச்சனையில அல்லாடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை எடுத்துக்காட்ட வேண்டுமே அன்றி ஒருபோதும் இந்த தேர்தல் நேரத்தில் தலைவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கொள்கை முரண்பாடை மேடைகளில் பேசணும், அரசியல் மேடைகளில் பேசணும். ஆனால் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் திமுகவுடைய தோல்விகளை பற்றி பேசணும். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு திமுகவை காப்பாற்றும் விதமாக பெரியாரை பிடிச்சுக்கிட்டு தொங்குறார். பெரியார் என்கின்றவர் ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை ஒரே நாள்ல உடைக்க முடியாது. அதுலேயும் இடைத்தேர்தலில் போய் உடைச்சிட முடியுமா? உடைக்க முடியாது. அப்போ என்ன பேசணும்? காசு கொடுத்தா வாங்கிக்கங்க, ஆனால் உங்கள் பிரச்சனையை தீர்ந்திருக்கிறதா? ஈரோடு தேர்தல் என்பது இதோட மூன்றாவது முறை. இப்போது நல்லா சிந்திச்சு பாருங்க, என்ன தேவையை பூர்த்தி செய்திருக்கிறது இந்த அரசாங்கம் அப்படின்னு வந்து அந்த மக்களுடைய தேவை என்னவா இருக்கிறது, எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது, விசைத்தறி அங்க எக்கச்சக்கமா இருக்கிறது, அங்க மின்சார கட்டணம் எப்படி இருக்கிறது, அதெல்லாம் தாண்டி விவசாயியுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, இப்படி உழைக்கின்ற மக்களுடைய ஒவ்வொரு தேவையும், குடும்ப தலைவர்களுடைய அன்றாட தேவையும், அரசாங்க ஊழியர்லேருந்து அடித்தட்டு மக்களுடைய விஷயங்கள் வரைக்கும் பேச வேண்டிய சீமா ஒட்டுமொத்தமாக என்னத்தை பேசிட்டு இருக்கிறான்? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பெரியார் பெரியார். இப்போ பெரியாரை பேச வேண்டிய கட்டாயம் என்ன? திமுகவை காப்பாற்றுவது. உடனே இந்த பெரியாரை பற்றியே பேசட்டும், உடனடியாக நம்ம பிரபாகரனை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார், பிரபாகரன், சீமான் இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் களத்தில் ஒலிக்கிறது. வசதியாக எதிர்க்கட்சிகள் யார் பத்திரிகையாளர் சந்தித்தாலும் சரி, இந்த ஊடகமானது அந்த பெரியாரை பற்றியே கேள்வி கேட்கிறது. சீமான் வந்து பெரியாரை பேசிட்டாருங்களே அப்படின்னு சொல்லி. 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு தேர்தல் வியூக வகுப்பாளர் எப்படி தான் வியூகம் வகுக்க போறார் என்பதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஆட்சி மீது அவநம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. அந்த அவநம்பிக்கையை திமுக தன்னை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்து நம்பிக்கையாக மாற்றினாங்கன்னா வெற்றி உறுதி. இல்லைன்னா விழுப்புரமே தொடக்க புள்ளியாக இருக்கும் திமுக வீழ்ச்சிக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஊடகத்தை நம்பி ஓஞ்சிராதீங்கடா அப்படின்னு திமுக காரங்களுக்கு அறிவுரை சொல்கிறீங்களா? நன்றி நண்பர்களே.